அனைவருக்கும் வணக்கம். வள்ளுவன் தான் தோன்றிய காலத்தோடு நின்று விடாமல் இந்த நூற்றாண்டு வரை வாழ சொல்லிக் கொடுக்கிறான், வாழ்க்கையையும் சொல்லிக் கொடுக்கிறான். இலக்கியம் என்னும் நிலையில் நின்று விடாமல் மனித வாழ்வியல் நெறிமுறைகளை முறைப்படுத்துகிறான் வள்ளுவன். முத்தமிழ், முக்கனி, முக்கூடல் என்பது போல் முப்பால் வடித்து மூ உலகை ஆளும் சக்தி கொண்டவன் நம் வள்ளுவன். மனிதனின் வாழ்வில் ஆதி முதல் அந்த வரை அணு அணுவாய் ஆராய்ந்து அன்றாட வாழ்வில் கலந்து விட்டது திருக்குறள். உலகின் சிறப்பை, மழையின் பலனை, மண்ணின் வாசத்தை, காற்றின் பலத்தை இவ்வையகத்திற்கு சொல்லி வள்ளுவன் போல் ஒரு வல்லவன் எவரும் இல்லை. ஏனெனில் வல்லவனுக்கு வல்லவன் நம் வள்ளுவன். கல்வியை புகட்டி, நீதியை சொல்லி, அநீதியை வென்று, ஒழுக்கத்தை கற்பித்து உலகரங்கில் தமிழுக்கும் தமிழனுக்கும் பெருமை சேர்ப்பது திருக்குறள். இத்தகைய வள்ளுவன் நல்லொழுக்க நெறி என்று ஒவ்வொரு குறட்பாவிலும் வெவ்வேறு விதமாக கூறுகிறார். எப்படி தெரியுமா? உண்மையும் நேர்மையும் மிகச்சிறந்த நல்லொழுக்கம் என்பதை வள்ளுவர் பொய்யாமை அன்ன புகழில்லை, எய்யாமை எல்லா அறனும் தரும். அதாவது பொய் சொல்லாமல் வாழ்வதைப் போல் ஒருவனுக்கு புகழை தர வேறு எதுவும் இல்லை என்கிறான் வள்ளுவர். முயற்சியே மிக சிறந்த நல்லொழுக்கம் என்பதை வள்ளுவர் தெய்வத்தால் ஆகாதது எனினும் முயற்சித்தன் மெய் வருத்த கூலி தரும் என்ற குறள் வழி விளக்குகிறான். நிலையில் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது. அடங்கி நடப்பவனது உயர்வு மலையை விட பெரியது என அடக்கம் வேண்டும் என்று உலக அரங்கில் பறைசாற்றியுள்ளார் என் வள்ளுவர். இப்படியாக ஆண்டி முதல் அரசன் வரை, போகி முதல் யோகி வரை அனைவரும் ஏற்கும் சமமான நீதி கருத்தை கொடுக்கிறது திருக்குறள். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் செறி தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. அதாவது எவ்வளவு துன்புற்றாலும் ஒழுக்கத்தை கைவிடாது காக்க வேண்டும். பலவற்றை ஆராய்ந்து தெளிந்தாலும் ஒழுக்கமே வாழ்க்கைக்கு துணையாக வரும் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் பெயர் நஷ்வேதா. ஸ்ரீ வரதம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பில் ஆ பிரிவில் படிக்கின்றேன். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு திருவள்ளுவர் வலியுறுத்துதல். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் திருவள்ளுவர் ஒருவர் எப்படி வாழ வேண்டும், மனிதர் எப்படி வாழ வேண்டும், உலகில் எவற்றை அறிந்து வாழ வேண்டும் என்பதை பற்றி கூறுகின்றார். நம் மனம், மொழி, மெய் போன்ற புலன்களால் வெளிப்படும் அடக்கத்தை பற்றியும் அடக்கத்தால் ஏற்படும் நன்மைகளை பற்றியும் குறிப்பிட்டுள்ளார். மலையினும் பெரிது நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது. நேர்வழி மாறாது அடக்கமாய் இருப்பவரின் உயர்வு மலையின் மாண்பை காட்டிலும் பெரியதாக இருக்கின்றது. நாவடக்கம். ஒருவர் எதை காக்காவிட்டாலும் நாவை காக்க வேண்டும். அவ்வாறு காக்காவிட்டால் சொல் குற்றத்திற்கு துன்பம் படுவர். யாக்காக்கர் ஆயினும் நாக்காக்க காவாக்கால் சோகப்பர் சொல்லிழுக்கு பட்டு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தீயினால் சுட்ட புண் உடலில் வடு உண்டானாலும் உள்ளே ஆறிவிடும். நாவினால் சுட்டவடு உடலின் புறத்தே வடு உண்டாகாவிட்டாலும் உள்ளே ஆறாது. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று. தோன்றினால் புகழ் தரும் பண்புகளோடு தோன்ற வேண்டும், இல்லையெனில் தோன்றாமல் இருப்பதே நல்லது. அசையொழிய வாழ்வாரே வாழ்வார், இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். புகழ் தரும் என்பார் வாழ்வார்கள், இல்லையெனில் வாழ மாட்டார்கள். நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் ஆன பெரிது. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லா தோன்றலின் தோன்றாமை நன்று என்கின்றார் திருவள்ளுவர். அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உள போல இல்லாகி தோன்றா கெடும். ஒருவன் வருமானத்தை அளந்து வாழ வேண்டும், இல்லையெனில் தோன்றா கெடும். மருந்தென வேண்டாமாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றியுனில். உண்டதும் செரித்ததும் அறிந்து உண்டால் மருந்து என ஒன்று தேவையே கிடையாது. நோய் நாடி நோய் முதல் நாடி அதனிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். மருந்தாளர் எதை ஆள வேண்டும் என்றால் உண்டதும் செரித்ததும் மருந்து மருந்தை பற்றி அறிவும் இல்லாத வாழ்க்கை இல்லாகி தோன்றா கெடும் என்கின்றார் திருவள்ளுவர். இளையதாக முள்மரம் கொள்க கலையினர் கை கொள்ளும் காய்ந்த இடத்து. சிறியதாக முள்மரம் இருக்கையிலே கழித்து விட வேண்டும். ஏன் ஏனென்றால் பெரிது விட்டால் வெட்டுபவரின் கையையே வருந்தும் என்கின்றார் திருவள்ளுவர். அடக்கமுடையாமை ஒருவனுக்கு பெரிதான செல்வம் என்கின்றார் திருவள்ளுவர். ஆனால் திருவள்ளுவர் அதை எவ் எவ்வாறு கூறுகின்றார் என்றால் மனிதர் எல்லாம் அதை பொருட்டு கேட்டு நடக்குமாறு கூறுகின்றார் திருவள்ளுவர் என்கின்றார். அனைவருக்கும் திருவள்ளுவர் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
வணக்கம். எனது பெயர் சாஜெயஸ்ரீ. நான் பன்னெண்டாம் வகுப்பு பயில்கிறேன். எனது ஊர் திருச்செங்கோடு. எனது பள்ளியின் பெயர் விவேகானந்தா வித்யா பவன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி. அவையில் இருக்கும் பெரியோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழர்களுக்கு நல்வாழ்வியலையும் பெருமையும் கற்றுத்தந்த திருவள்ளுவரை பற்றி பேச எனக்கு வாய்ப்பு கிடைத்ததில் பெருமை அடைகிறேன். தலைப்பு: திருவள்ளுவர் வலியுறுத்தும் நல்லொழுக்கங்கள். ஒழுக்கம் என்பது ஒரு மனிதனின் சமூக நாகரிகம் மட்டுமல்லாது தன்னுடைய உயிராக எண்ணி வாழ வேண்டும் என்கிறார் வள்ளுவர். தன்னுடைய உயிராக எண்ணி வாழும் ஒழுக்கம் ஒருவனுக்கு சிறப்பையும் மதிப்பையும் பெருமையும் பெற்றுத்தரும் என்கிறார் வள்ளுவர். ஒழுக்கம் என்பது அறத்தினை காக்க முக்கியமான ஒன்று என்கிறார் ப வள்ளுவர். ஒழுக்கம் என்பது அறத்தின் வாழ்வில் இன்மை மறுமைக்கு உதவுகிறது என்கிறார் வள்ளுவர். கற்றதை மறந்தால் மீண்டும் கற்றுக்கொள்ளலாம், ஆனால் பிறப்பால் வரும் உயர்வு ஒழுக்கத்தினாலே அறியப்படும். ஒழுக்கம் பிறப்புக்கு சிறப்பு சேர்க்கும் என்கிறார் வள்ளுவர். பொறாமை உடையவனுக்கும் நல் ஒழுக்கம் இல்லாதவனுக்கும் சிறப்பான வாழ்க்கை இருக்காது என்கிறார் வள்ளுவர். தீய சொற்களை பேசுவர் நல்ல ஒழுக்கம் இல்லாதவர் என்கிறார் வள்ளுவர். பல நூல்களை கற்றாலும் உலக ஒழுக்கம் இல்லாதவர் உலகத்தோடு சேர்ந்து வாழ மாட்டார். உலகத்தின் உயர்ந்த பண்பான ஒழுக்கம் இல்லாதவர் பல நூல்கள் கற்றாலும் அறிவில்லாதவர் என்கிறார் வள்ளுவர். வாழ்க்கைக்கான வரைமுறை ஒழுக்கம், நல் வாழ்வியலுக்கான வழி ஒழுக்கம். ஒழுக்கமே ஒரு உல குடும்பத்தின் வெளிப்பாடு என்கிறார் வள்ளுவர். நல்ல நன்றி உணர்வோடு வாழ்வதற்கு ஒழுக்கம் வேண்டும் என்கிறார் வள்ளுவர். நல்ல ஒழுக்கமுடையவர் தன்னுடைய இன்னல்களிலிருந்து தற்காத்துக் கொள்ளும் மன உறுதியுடையவராக இருப்பார்.
கல்வி, குடும்பம், சமுதாயம், சிறியவர் பெரியவர்களிடத்தில் மரியாதை, புகழுரைத்தல், பொருள் ஈட்டுதல், நல்ல அறிவுரையை கேட்டுக்கொள்ளுதல் இவை அனைத்திற்கும் முதற்படியாக பண்பாக விளங்கும் ஒழுக்கம் தனக்கு வேண்டும் என்கிறார் வள்ளுவர். ஏதோ எனக்கு என்னுடைய உள்ளுணர்வை தூண்டும் திருக்குறள் அதிகாரம் பதினான்கு, குறள் நூற்றி முப்பத்தி ஒன்று. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பொருள்: ஒழுக்கம் என்பது ஒரு மனிதனுடைய மேன்மையை தரும். ஒழுக்கம், அப்படிப்பட்ட ஒழுக்கம் ஒரு மனிதனின் உயிரை விட எண்ணி மேலாக வாழ வேண்டும் என்கிறார் திருவள்ளுவர். எனக்கு பேச வாய்ப்பளித்த சான்றோர்களுக்கு என் நன்றியை உரைத்து என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தித்திக்கின்ற தெளிந்த அமுதமாகி அந்த அமுதத்தில் முக்கனியாய் விளங்கும் என் தமிழே, உனக்கு முதல் வணக்கம். என் காணொலியில் என் பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கு மறுவணக்கம். இதுவே இந்த சிங்க தமிழச்சி பேச்சின் துவக்கம். தமிழிலே தோன்றிய பல நூல்கள் வாழ்வியல் கருத்துக்களை எடுத்துரைக்கின்றன. அவற்றுக்கெல்லாம் முதன்மையாக திகழ்வது திருக்குறள் மட்டுமே. கடவுள் மனிதனுக்கு சொன்னது கீதை, மனிதன் கடவுளுக்கு சொன்னது திருவாசகம், மனிதன் மனிதனுக்கே சொன்னதுதான் திருக்குறள். காட்டிலே விலங்கோடு விலங்காக வாழ்ந்து கொண்டிருந்தான் மனிதன். உண்டினோம் உடுத்தினோம் உறங்கினோம் என்பதா வாழ்க்கை? அல்ல அல்ல. பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும் என்று சொன்ன அப்துல் கலாம் ஐயாவை போல் அல்லவா வாழ வேண்டும். அப்படி என்றால் வள்ளுவன் சொல்லிய வாழ்வியல் கருத்துக்களை நாம் பின்பற்ற வேண்டும். முதலில் சொல்கிறார் கடவுள். வள்ளுவரின் கடவுள் ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை. வள்ளுவனின் கோவிலுக்கு கோட்டைகளும் இல்லை, கோபுரங்களும் இல்லை, வழக்கும் இல்லை, கணக்கும் இல்லை. அப்படி என்றால் அவன் கடவுள் யார்? உன் பேரறிவுதான் கடவுள் என்கிறார். கல்வி கல்வி என்ற ஒன்றை கொடுத்து விட்டால் மனிதனின் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. இங்கே அடித்தளத்தில் இருக்கக்கூடிய மக்களை மேலே கொண்டு வருவது கல்வி என்ற ஒன்றால் மட்டும்தான் முடியும். நாகப்பட்டினம் மாவட்டத்திலே ஒரு பாரதி என்ற பெண் இருக்கிறாள். அவளின் உயரமோ இரண்டடி. அவள் தாய் இடுப்பிலே சுமந்து கொண்டு தினமும் கல்லூரிக்கு சென்று கொண்டு வருகிறார். செய்தியாளர் ஒருவர் கேட்கிறார் அவரை பார்த்து, ஏன் இவ்வளவு சிரமப்படுகிறீர்கள் என்று. என் குழந்தையின் உயரம் வேண்டுமானால் இரண்டடியாக இருக்கலாம், ஆனால் அவள் இந்த கல்வியை கற்றுவிட்டால் அவளின் உயரம் அந்த வானை தொடும் அளவு மாறிவிடும் என்று சொன்னால் கல்வியின் முக்கியத்துவம் புரிகிறதா? கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அகற்று தகை என்கிறார். ஒருவன் கல்வியை கற்ற பின்பு அதன்படியே நடக்க வேண்டும் என்று சொல்கிறார். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்கிறார். பொருளை இழந்தால் பெற்றுவிடலாம், வைரத்தை இழந்தால் பெற்றுவிடலாம், ஆனால் வாழ்வில் இரண்டை மட்டும் இழந்தால் பெறவே முடியாது. ஒன்று உயிர், இன்னொன்று ஒழுக்கம். அப்படிப்பட்ட ஒழுக்கம் கெட்ட குழந்தையை தாய் கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்பதுதான் உண்மை. இப்படி ஒருவன் ஒழுக்கத்தோடு ஒரு கல்வியை கற்றுவிட்டால் பிறகு என்ன அடக்கத்தோடு இருக்க வேண்டும். கொக்கு காலம் வரும் வரை காத்து கொண்டே இருக்கும் ஒற்றை காலில். மற்ற பறவை எல்லாம் கொக்கை பார்த்து கேலி செய்யும். உன் காலம் வரும் வரை நீ ஒற்றை காலில் நில். இந்த உலகம் உன்னை கேலி செய்யலாம், கிண்டல் செய்யலாம், ஆனால் உனக்கு தகுந்த நேரம் வரும் வரை நீ காத்திருந்தால் வெற்றி உனதே. ஒருவன் ஒழுக்கத்தோடு கூடிய ஒரு கல்வியை அடக்கத்தோடு கற்று காலம் அறிந்து செயல்பட்டால் அவனுக்கு விஸ்வரூப வெற்றி காத்திருக்கிறது என்ற வாழ்வியல் கருத்துக்களை திருக்குறள் தவிர வேறு எந்த மொழியும் சொல்லியிருக்க முடியாது அல்லவா? அதனால் தான் எனக்கு தெரியவில்லை. சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏமப்புனையை சுடும் என்கிறார். நெருப்பு என்பது அனைத்து பொருள்களையும் சுட்டுவிடும். அது போல்தான் என்னவோ எனக்கு தெரியவில்லை. உக்ரைன் ரஷ்ய போர்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் திருக்குறளின் வாசகத்தை உணராதவர்கள் செய்கின்ற செயல்களால் ஆகத்தான் எனக்கு தோன்றுகிறது. வடக்கே ஒரு இமயமலை இருக்கிறது, தெற்கே ஒரு இமயமலை இருக்க வேண்டும் என்று ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு அடியில் ஐயன் திருவள்ளுவர் சிலை ஏற்றி வைத்தார். அது சொல்லும் இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் கழித்தும் வள்ளுவர் காட்டும் வாழ்வியல் கருத்துக்களை இந்த உலகிற்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வணக்கம், நான் ஹேமலதா, பிஎட் படிக்கிறேன். வள்ளுவ வாழ்வியல். வள்ளுவ மாலை வர்ணிக்க வர்த்தக பூமி பிரமிக்க எக்காலத்திற்கும் முக்காலத்தையும் உணர்த்தும் வள்ளுவம் காட்டும் வாழ்வியல் நெறி பற்றி வலியுறுத்த வந்துள்ளேன். ஆயிரம் நூல்கள் இருந்தாலும் ஐயன் வள்ளுவனின் அரண் கூறும் திருக்குறளே எங்கும் பெருங்குறளாக ஒலிக்க காரணம், கடவுளையோ மதத்தையோ இனத்தையோ சாராமல் நாடு கடந்து மொழி கடந்து உலக மக்களுக்கான பொதுமறையாக திகழ்ந்து தனி மனிதனுக்குரிய அறம், ஒழுக்கம், கல்வி, நட்பு போன்ற வாழ்வின் எல்லா நிலைகளுக்கும் நடைமுறையோடு சேர்ந்து நடுநிலையாக நின்று வழிகாட்ட முற்பட்ட வாழ்வியல் நூல். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என உரைத்து சமூக ஏற்றத்தாழ்வுகளை சுட்டெரித்து மனிதம் காக்கும் புரட்சி நூல். கேடில் விழுச்செல்வம் கல்வி, அறிவே அற்றம் காக்கும் கருவி என இல்லாது கற்றனை தூறும் அறிவு என அமைத்து ஒப்பற்ற உண்மைகளை ஒரே வரியில் உணர்த்தி கல்வி அறிவின் அவசியத்தை மேலும் உணர்த்தி கூறுகிறது. எப்படி கற்க? கசடற கற்க, பிழையில்லாமல் புரிந்து படி, வாழ்க்கைக்கு பயன்படும் அளவிற்கு தெரிந்து படி, அறிவை மேம்படுத்த ஆர்வத்தோடு படி. எதை கற்க? கற்பவை கற்க, அறிவை வளர்க்கவும் லட்சியத்தை அடையவும் நல்வாழ்க்கைக்கு தேவையான கல்வியை படி. கற்றபின் நிற்க அதற்கு தக என சுருக்கமாக. வெறும் புத்திசாலித்தனமும் திறமையும் அறிவல்ல. தன்மைக்கு நன்மைக்கு பயன்படும் புத்திசாலித்தனமும் திறமையும் அறிவென காட்ட நன்றின்பால் உய்ப்பது அறிவு என்கிறது எளிமையாக. உயர்வான எண்ணத்தோடு இரு, ஊக்கமே உயர்வுக்கு ஏறு என உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என குறள் உணர்த்த முயலை வீழ்த்துவதை விட யானையிடம் எதிர்த்து தோல்வி அடைவது மேல் என உயர்வான எண்ணத்திற்கு வழிவகுத்து கூறுகிறது குறள் என என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
மம்மி ரெண்டு.
என் பெயர் க. அருள் பாண்டியன். நான் விருதுநகர் மாவட்டத்தில் சாத்தூர் என்ற ஊரில் வசித்து வருகிறேன். நான் முதுகலை கல்வியியல் கல்லூரி படித்து வருகிறேன். எனது கல்லூரியின் பெயர் அருள்மிகு Kalasalingam college of education, Krishnankovil. Valluvar வாழ்வியல் என்ற தலைப்பில் உங்களிடம் உரையாட வந்துள்ளேன்.
வள்ளுவர் என்ற வாழ்க்கை நெறிகள் ஏராளமான கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளது. முதலாவதாக மக்கள் பேறு என்ற அதிகாரத்தில் தம் பொருள் என்பது மக்கள், அவர் பொருள் என்பது தம் தம் வினையால் வரும். ஒரு குழந்தைகளினுடைய செல்வம் அவர்களுடைய வாரிசு என்றால் தன்னுடைய பொருள் என்பது தாம் செய்யக்கூடிய செயல்பாடுகளை தான் பின்பற்றி வருவார்கள். ஆகையால் அந்த வாழ்வியல் நெறிகளை நாம் சரியாக பின்பற்றி வர வேண்டும். அன்புடைமை என்ற அதிகாரத்தில் அன்போடு இயைந்த வழக்கு என்பர் ஆறுயிருக்கு இன்போடு இயைந்த துணை என்று சொல்லுகிறார்கள். அன்போடு இயைந்த வழக்கு என்றால் தன்னுடைய வாழ்க்கை என்று பொருள் எடுத்துக்கொள்ளலாம். உடலும் உயிரும் எப்படி பின்னி பிணைந்து இருக்கிறதோ அதேபோல் அன்பும் வாழ்க்கையில் பின்னி பிணைந்து இருக்க வேண்டும் என்றார். அடுத்ததாக விருந்து புறத்ததால் தாம் உன்றால் சாகா மருந்தெனினும் வேண்டாட்பாற்று அன்று என்றார் வள்ளுவர். ஒரு விருந்தினர்கள் வந்து அமர்ந்திருந்த போது தனக்கு சாகா மருந்து ஒன்று கிடைத்தாலும் அவர்களை விற்று நாம் நாடக்கூடாது என்றார். மிக சிறந்த வாழ்க்கை நெறியை நாம் பின்பற்றி வரலாம். இருந்தோம்பி இழிவாழ்வது எல்லாம் தம்மை விருந்தோம்பி வேளாண்மை செய்த பொருட்டு என்றார். தன்னிடம் இருக்கக்கூடிய பொருள் மிகுதியாக இருந்தால் அது உன்னோடு அது அல்ல, நீ மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஒரு எண்ணம்தான் ஐயா வாழ்க்கை நெறிகளில் குறிப்பிடுகிறார். இனியவை கூறல்களில் அகமலர்ந்து ஈதலின் நன்றே முகமலர்ந்து இன்சொலநாதன் பெறின் அப்படின்னு சொல்றாரு. உன்னுடைய உள்ளத்திலிருந்து இருக்கக்கூடிய உன்னுடைய பொருளோ பொண்ணோ மற்றவர்களுக்கு கொடுத்ததை விட நீ உன்னுடைய முகமலர்ந்து ஒரு வார்த்தையை மற்றவர்களுக்கு கூறினால் அவர்கள் அந்த நிலைமையிலிருந்து மாறி வரலாம் என்று கூறுகிறார். செய்நன்றி அறிதல். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது என்பார்கள். முகம் பார்க்காத ஆட்கள் ஒரு முறை நம்மளுக்கு உதவி செய்தால் அது நீ உன் பூமியை விட உன் வானத்தை விட மிக பெரியதாக இருக்கும். அந்த அற வாழ்க்கையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நடுநிலைமை. நிலையில் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மானப்பெரிது. நம்மளுடைய செயல்பாடுகளில் அதிகமாக சினம் சினமோடு இல்லாமல் சரியான முறையில் இருந்தால் உன்னுடைய அறக்காரியங்கள் குறைவாக இருந்தாலும் மலையை விட மிக பெரியதாகவே காணப்படும். செப்பம் உடைய நாக்கம் சிதைவின்றி எச்சம் ஏமா புடைத்து என்பார்கள். தன்னுடைய வாழ்க்கையில் அளவுக்கு மீறி ஒரு செல்வம் இருந்தால் அது உன்னுடைய அறக்காரியத்தை விட உன் சங்கதிகளுக்கும் பெற்று வாழ முடியும் என்றார் அறக்காரியங்கள். அறக்கருத்துக்கள் ஏராளமாக உள்ளது. பல சொல் காமொருவர் மன்ற மாசற்ற சில சொல் தேற்றாதவர் என்றார் வள்ளுவர் என்ற ஐயா அவர்களுடைய வரிகளில் மிக ஏராளமான வார்த்தைகள் உள்ளது. நம் அறக்கருத்துக்களை சரியான முறையில் பின்பற்ற வேண்டும். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். என்னுடைய பேர் தினேஷ். நான் மாநில கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறேன். இப்போ நாம் வ- வள்ளுவன் வாழ்வியல் பற்றி காண்போம். திருக்குறள் நீதி நூல் மட்டும் இல்லாமல் அது வாழ்வில் வாழ்வு நூல். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட மனிதனுக்காக மட்டும் இல்லாமல் இருபத்தோராம் நூற்றாண்டு புதிய த தலைமுறையினருக்கு வழிகாட்டும் நூலாக இது உள்ளது. புரட்சி நூல் புரட்சி சாரி வழிகாட்டும் புரட்சி நூல். கடவுள் மனிதனுக்கு சொன்னது கீதை, மனிதன் கடவுளுக்கு சொன்னது திருவாசகம், மனிதன் மனிதனுக்கு சொன்னது தாங்க நம்ம திருக்குறள், சாரி வள்ளுவம். சரி, ரெண்டு ஒன்று தான். அடுத்து போவோம். ஆகியவைதான் திருக்குறள். எந்த ஒரு சமய சார்பும் கடவாத சமுதாய சிந்தனை மிகுந்த நூலாக இருக்கிறது. கோதப்படும் சிந்தனைகளும் யாராலும் கோதப்படாதனவாக புரட்சிகரமாகவும் புதுமையானதாகவும் இருக்கின்றன. சங்க காலத்தை தொடர்ந்து தமிழுக்கும் தமிழுக்கும் இடையே கிடைத்த அதே களஞ்சியமாக வள்ளுவத்தில் உலகளாவிய சிந்தனைகளும் மனிதனை உயர்த்தும் உயரிய நோக்கும் காணப்படுகிறது. வள்ளுவம் தமிழனுக்குரியது என்று வள்ளுவம் தமிழனுக்குரியது என்று பாரதி புகழ வைத்தார். வள்ளுவம் தமிழருக்குரியது என்றும் நிலையை கடந்து உலகத்தவர் அனைவருக்கும் உரியதாக உள்ளமை கொண்ட பாரதி பாரதி வள்ளுவன் தன்னை உலகினுக்கே வான்பு வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று புகழ வைத்தார். திருக்குறள் சொல்லிடுறேன். திருக்குறள் என்னும் முத்தமிழ் அறிஞரின் கருத்தும் வள்ளுவம் ஒரு வாழ்வியல் நூல் என்பதை எடுத்துரைக்கிறது. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.